நம்முடைய பெருமைகளை மலரி ஆசான் டாக்டர் குருசாமி சித்தரை போல சொல்ல இந்த சமூகத்திலும் யாரும் பிறக்கவில்லை, மாற்று சமூகத்திலும் யாரும் பிறக்கவில்லை என்பது என்னுடைய நம்பிக்கை. அதே போல இந்த சமுதாயத்தினுடைய வேதனையை, வலியை அனுதினமும் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய இனமான சொந்தங்களினுடைய வலியும் வேதனையும் எடுத்துரைப்பதற்கு பல தலைவர்கள் இங்கு வந்து அவர்களுடைய பாணியிலே நம் சமுதாயம் அடைந்த அந்த வலிகளையும் வேதனைகளையும் அவர்களுக்கு ஏற்றாற்போல் சொல்லி அமர்ந்து விட்டார்கள். நான் கேட்பது ஒன்றே ஒன்றுதான், பட்டியல் வெளியேற்றம் என்கின்ற கோரிக்கையை ஆதரிப்பவர்களுக்கு வாக்கள் செலுத்துங்கள் என்று கோரிக்கையை வைத்து இங்கு தலைவர்கள் சென்று விட்டார்கள். என்னுடைய ஒரே ஒரு கருத்தையா, பாரதிய ஜனதா கட்சி வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலினுடைய தேர்தல் அறிக்கையிலே மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி தேவேந்திரகுல வேளாளர்களுடைய பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை தேர்தல் அறிக்கையில் போடுமா என்கின்ற வாக்குறுதியை எங்களுக்கு தர வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அது திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்டாக இருந்தாலும் சரி, பாஜகவாகவே இருந்தாலும் சரி, தேவேந்திரகுல வேளாளர்களுடைய பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை நாங்கள் ஆதரிப்போம் என்கின்ற கோரிக்கையை அவர்கள் தேர்தல் மசோதாவிலே இடம்பெறச் செய்தால் நான் அல்ல, நீ அல்ல, ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தேவேந்திரர்கள் பாஜகவை ஆதரிப்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இருக்காது என்பதை இந்த வேளையிலே நான் பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐராவதம் மீடியாவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகானை அழுத்தி ஆல் கிளிக் செய்யவும். அப்போது தான் நாம் ஐராவதம் மீடியாவில் போடும் அனைத்து பதிவுகளும் உடனே வந்து சேரும்.